Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நாட்டையே உலுக்கிய அடுத்த கூட்ட நெரிசல் சம்பவம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி எப்படி கரூர் கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த உலகத்தையே வந்து உலுக்கின ஒரு சம்பவம். அதே மாதிரி இரண்டாவது ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஆந்திரால ஸ்ரீகாகுளம்ல. இந்த சம்பவம் எப்படி நடந்தது முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தை சேர்ந்த கசிபுகா அப்படின்ற ஒரு இடத்துல வெங்கடேஸ்வரா சுவாமி கோயில் வந்து இருக்கு. அந்த கோயில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். ஒவ்வொரு நாளைக்கும் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம்லேருந்து மூவாயிரம் பக்தர்கள் வந்து தரிசிக்கும் ஒரு கோயில். இந்த கோயில்ல தான் ஒரு கூட்ட நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த கோயில்ல இன்னைக்கு வந்து கார்த்திகை ஏகாதசி நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல சாமி தரிசனம் செய்யறதுக்காக கிட்டத்தட்ட இரண்டாயிரம்லேருந்து மூவாயிரம் மக்கள் தான் வருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணிக்கை தான் அங்க இருக்க ஊழியர்களுக்கு வந்து இருந்தது. ஆனா இன்னைக்கு மட்டுமே இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் பண்றதுக்காக வந்திருந்தாங்க. காலையிலேயே வந்து இந்த தரிசனம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. காலையில இருந்து கூட்டம் வந்து நேரத்துக்கு நேரம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. ஏன்னா அங்க இருக்க ஊழியர்களால இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு அளவுக்கு இந்த கூட்டம் வந்து அதிகரிச்சிருக்கு. அங்க இருக்க ஊழியர்களும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரம்ல இருந்து மூவாயிரம் மக்கள் தான் வருவாங்கன்ற ஒரு எண்ணிக்கையில தான் நாங்க இருந்தோம். அதற்கான ஊழியர்கள் தான் வந்து அங்க நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து வருவாங்க அப்படின்றத அங்க இருக்கவங்க ஊழியர்கள் யாருமே எதிர்பார்க்கல. அந்த ஊழியர்களாலையும் இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்றதான் அங்கிருந்தும் சொல்லும் தகவல்கள். இந்த கோயில் வந்து பாண்டா என்கிற குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல வந்து ஒரு சிறுமி உட்பட பத்து பெண்கள் வந்து இறந்திருக்கிறதா வந்து ஒரு செய்தி வந்தது. நேரத்துக்கு நேரம் இந்த இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து கூடுதலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அந்த வீடியோ பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். அந்த வீடியோ பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அந்த கூட்ட நெரிசல்ல மக்கள் வந்து அலை மோதுறாங்க அந்த கூட்டத்துல. ஏன்னா குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள் எல்லாருமே வந்து அந்த கூட்ட நெரிசல்ல ரொம்ப இறுக்கமா இருக்காங்க அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எல்லா கோவில்லையுமே வந்து தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு விஐபி ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரீ தரிசனம், அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டம் வந்து இருக்கும். ஆனா இந்த இடத்துல ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு எக்ஸிட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ ஒரு வழியாக தான் நம்ம உள்ளேயும் வரணும், அதே இன்னொரு வழியாக நம்ம வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி தான். ஒரே என்ட்ரன்ஸ் ஒரே எக்ஸிட் இருக்கிறதுனால கூட்டம் வந்து அதிகரிக்கும் போது மக்களால் அந்த லைன்ல வந்து நிற்க முடியல. அந்த ஒரு சம்பவம் வந்து இந்த இடத்துல நடந்திருக்கு. ஒரு கரூர் ஸ்டாம்பேட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். அந்த ஸ்டாம்பேட்ல அந்த மக்கள் வந்து மூச்சு விடாம எவ்வளோ அந்த கூட்ட நெரிசல்ல அவதிப்பட்டாங்க அப்படின்றதும் தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் வந்து நடந்திருக்கு. கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க மக்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக எல்லாருமே வந்து ஒரு பக்கம் சாஞ்சிட்டாங்க. சாஞ்சு எல்லாருமே விழ ஆரம்பிச்சிருக்காங்க. பல பெண்கள் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. அதிகமா பெண்கள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த கூட்ட நெரிசல்ல தப்பித்து வந்த ஒரு பெண் வந்து ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க வந்து அந்த கூட்டத்துல காலையில ஒன்பதரைக்கு வந்து அந்த கூட்டத்துக்குள்ள நாங்க வந்து உள்ள நுழைஞ்சோம். ஆனா தரிசனம் சாமியை பார்த்து நாங்க வெளியே வர்றதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்து ஆகிடுச்சு. அந்த மூணு மணி நேரம் தாண்டி இருந்து அப்படின்னா நாங்களும் அந்த கூட்ட நெரிசல்ல பாதிப்படைஞ்சிருக்கோம், எங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அந்த பெண் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய கிராமத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து பேர் வந்து அந்த கூட்டத்துல வந்து சாமி தரிசனம் பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. ஒன்பதுலேருந்து ஆரம்பிச்சு மூன்று மணி நேரம் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட பதினொன்றரை பன்னெண்டு மணி அளவுக்கு தான் அவங்க சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்திருக்காங்க. அந்த வெளியே வந்த நொடியில தான் வந்து இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த பெண் இன்னொரு முறையும் அழுத்தி சொன்ன ஒரு விஷயம், ஒருவேளை சிறிது நேரம் கழித்து அந்த கூட்டத்துல நாங்க வந்து இருந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நாங்களும் அந்த கூட்டத்துல நசுக்கப்பட்டிருப்போம் அப்படின்ற மாதிரியும் அந்த பெண் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஆந்திர பிரதேசத்துல இந்த வருடத்திலே கிட்டத்தட்ட மூன்று கோயில்ல வந்து இந்த மாதிரி சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது வரைக்கும் இருபத்தி இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க இந்த சம்பவத்துல இல்ல, மொத்தமாவே ஆந்திரால கோயில்ல நடந்த ஒரு சம்பவம் வந்து இருபத்தி இரண்டு பேர் வந்து இறந்திருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்துல கிட்டத்தட்ட வந்து ஆறு இடங்கள்ல வந்து கூட்ட நெரிசல்னால மக்கள் வந்து பாதிக்கப்பட்டும் செஞ்சிருக்காங்க, உயிரிழந்து வந்திருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வருடம் முதல் மாதமே ஜனவரி மாதம் வந்து கும்பமேளால கிட்டத்தட்ட பல மக்கள் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. டெல்லியில ரயில் நிலையத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசல் அது வந்து பிப்ரவரி மாதம் நடந்தது. அதுவும் வந்து எல்லாருமே உலுக்கிய ஒரு சம்பவம் தான். அடுத்தது ஆர்சிபியோடைய வெற்றி கொண்டாட்டம். ஆர்சிபி வந்து பல வருடங்களா வந்து வெற்றி பெறலை அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து எல்லாருக்குமே இருந்தது. ஆனா ஆர்சிபி வந்து வெற்றி பெற்ற அந்த ஒரு கொண்டாட்டத்துல அங்க இருக்க ஒரு கூட்ட நெரிசல்லையும் வந்து சில பேருக்கு வந்து பாதிப்புகள் ஏற்பட்டது. அடுத்தது ஒடிசால நடந்த அந்த பூரி ரத யாத்திரை, அந்த யாத்திரையிலும் கூட்ட நெரிசல்னால மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இன்னொரு உலுக்கிய ஒரு சம்பவம் தான் நம்ம தமிழ்நாட்டுல நடந்த கரூர் ஸ்டாம்பேட். இப்போ அடுத்த சம்பவமா இந்த ஆந்திரால நடந்த srikakulam. இது வந்து எல்லாருமே வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே கரூர்ல நடந்த ஒரு சம்பவத்துல இருந்து யாருமே வந்து இன்னும் வெளியே வரல. நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்கு உள்ளாகி இருக்கும். அந்த சம்பவத்துல இருந்து வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில மீண்டும் வந்து இந்த ஒரு சம்பவம் srikakulam வெங்கடேஸ்வரா கோயில்ல இந்த ஒரு கூட்ட நெரிசல் வந்து நடந்திருக்கு. எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்கு வந்து உள்ளாகியிருக்கு. அதே மாதிரி முக்கியமான தலைவர்கள் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், ராகுல் காந்தி அவர்களாக இருக்கட்டும், திரௌபதி முர்மு அவர்களாக இருக்கட்டும், முக்கியமான தலைவர்கள் எல்லாமே வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸும் வந்து இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு ஆறுதலும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்துல உயிரிழந்த குடும்பத்தினருக்கு வந்து தலா இரண்டு லட்சம் ரூபாயும், அதே மாதிரி காயமடைந்த குடும்பத்தினருக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து அஹ், நிதியுதவி வந்து அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த கூட்ட நெரிசல்ல இறந்தவர்களுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு உயரும் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியல. உயரக்கூடாது அப்படின்றதான் எல்லாருடைய பிரார்த்தனையும். அஹ், காயமடைந்தவர்களுக்கும் உயிரிழந்தவர்களுக்கும் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து நிதியும் அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் வந்து எல்லாருமே உலுக்கிய ஒரு சம்பவம். அதனால இன்று அஹ், கார்த்திகை ஏகாதசி அப்படின்ற நாள் மட்டும் இல்லாம எந்த ஒரு விசேஷ நாளா இருந்தாலும் மக்கள் வந்து கோயிலுக்கு போகிறப்போ கூட்ட நெரிசல் இருக்கிறதுனா அந்த நாளுக்கு போகாம அடுத்த நாளைக்கு போய் தரிசிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு அடுத்து மக்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றதான் சொல்றோம். நன்றி.